CSK அணியின் புதிய பயிற்சியாளர் தோனியா? வெளியேறும் ஃபிளமிங். தல கட்டுப்பாட்டில் சென்னை டீம். ipl 2024ஆம் ஆண்டு தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அடுத்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் என்ன நடக்கப் போகிறது என்பது குறித்து அரிய சில சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. CSK கேப்டன் தோனிக்கு தற்போது 42 வயது ஆகிவிட்டதால் அவர் அடுத்த சீசனில் விளையாட மாட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே காலில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு கடைசியாக ஒரு சீசனில் விளையாட dhoni முடிவெடுத்திருந்த நிலையில் மீண்டும் அவருக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் csk அணி தடுமாறிய போதும் dhoni பேட்டிங் செய்ய வரவில்லை. இதனால் அடுத்த சீசன் dhoni 100% வீரராக விளையாட மாட்டார். இந்த நிலையில் csk அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்கும் ஸ்டீஃபன் ஃபிளமிங் இந்திய cricket அணியின் பயிற்சியாளராக வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. இந்திய cricket அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக BCCI அண்மையில் அறிவித்தது. இந்த பொறுப்புக்கு ஃபிளமிங் விண்ணப்பித்தால் அவருக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படும் என தெரிகிறது. ஏனென்றால் csk அணியின் பயிற்சியாளராகவும் நியூசிலாந்து அணியின் முன்னாள் கேப்டனாகவும் பல அனுபவத்தை பெற்றிருக்கிறார். இதனால் ஃபிளமிங் பயிற்சியாளராக வர BCCI செயலாளர் ஜெய்ஷா விரும்புவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் csk அணியில் dhoni மென்டராக அடுத்த ஆண்டிலிருந்து செயல்பட தொடங்கினால் பிளமிங்கின் முக்கியத்துவம் குறைந்துவிடும். இதனால்தான் ஃபிளமிங் இந்திய cricket அணியின் பயிற்சியாளராக வரப்போகிறார் என்ற தகவல் கசிந்திருக்கிறது. இதன் மூலம் அடுத்த சீசனில் இருந்து csk அணி தோனியின் முழு கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும் என்று தெரிகிறது. dhoni வீரராக இல்லை என்றாலும் அணியின் பயிற்சியாளராக வீரர்களை வழிநடத்தி வெற்றி பெற உதவுவார் என்று கூறப்படுகிறது. ஃபிளமிங் csk அணியில் இருந்து நகர்வதன் மூலம் dhoni தான் அடுத்த பயிற்சியாளர் என்பது 100% உறுதியாக இருக்கிறது.